ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதத்தில் வரும் 18ஆம் நாளில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த பண்டிகையாகும். கிராமப்புறங்களில் இந்த நாளை ஆடி 18ஆம் பெருக்கு என்றும் ஆடி நோம்பி என்றும் கூறி பண்டிகையை கொண்டாடுவர். ஆடிப்பெருக்கு தண்ணீருக்கு நன்றி சொல்லும் ஒரு திருநாளாகும். அதனால் இந்த நாளில் ஆறுகளை வணங்கி மக்கள் புனித நீராடுவார்கள். அதுவும் காவிரி போன்ற நதிகள் பாயும் இடங்களில் ஆடிப்பெருக்கு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக மக்கள் ஆடிப்பெருக்கு நாட்களில் நதிக்கரைகளுக்கு சென்று முளைப்பாரி எடுத்தல், அம்மன் வழிபாடு செய்தல் மற்றும் ஒரு தட்டில் பழம், தேங்காய், பூ, மஞ்சள் மற்றும் குங்குமம் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்வார்கள். நதிக்கரைக்கு செல்ல முடியாதவர்கள் ஆற்றிலிருந்து சிறிதளவு நீரை எடுத்து அதை வீட்டில் வைத்து பூஜை செய்யலாம். ஆடிப்பெருக்கு தாலி சரடு மாற்றுவதற்கு பொருத்தமான நாளாகும். திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவனின் ஆயுள் நீடிக்க கடவுளை வேண்டிக் கொண்டு மூத்த சுமங்கலி பெண்களின் கையால் தாலி சரடு மாற்றிக் கொள்ளலாம். திருமணமாகாத பெண்களுக்கு ஒரு கயிற்றில் சிறிதளவு மஞ்சள் சேர்த்து அதை அவர்களின் கையில் கட்டிக் கொள்ளலாம். மேலும் திருமணமாகாத பெண்கள் ஆடிப்பெருக்கென்று விரதம் இருந்தால் விரைவில் அவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும்.